பள்ளி சீருடை, பள்ளி பேக்கோட ஒரு பெண்ணுக்கு குழந்தையை வந்து என்னை புதைக்க சொன்னாங்க, நான் புதைச்சேன் அப்படின்றான். அப்போது கோயில் என்பது அது ஒரு புனிதமான இடம் இல்லையா? அது எந்த கோயிலாக இருக்கட்டும், அது முஸ்லீம் கோயிலாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு புனிதமான. அங்கே வந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பி, ஏன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு பெண்ணை வந்து நாங்கள் எரித்தோம், எரிக்கிறதுக்கு கொண்டு வந்து இது புதைக்கிறதுக்கு கொண்டு வந்தாங்க. அதை வந்து ஆசிட் இட்டு முகத்தை வந்து எரிச்சிருந்தாங்க. ஒரு ஆணை கொண்டு வந்தாங்க, அவனை கையை காலை வந்து சேரில் கட்டி போட்டு அவனை வந்து கொன்று அவனை இது பண்ணியிருக்கான். அவனை எடுத்து வந்து புதைக்க சொன்னாங்க. இப்படி நான் வந்து புதைச்ச நூற்றுக்கணக்கான பிரேதங்களும் விதவிதமாக இருந்தது. பட் நான் எங்கே வெளியே போய் சொன்னாலும் எனக்கும் என் குடும்பம் அங்கே வந்து முழுக்க முழுக்க வந்து கஞ்சா போதை வந்து கொடுக்கப்பட்டு அதுக்கு வந்து அந்த பெண்கள் ஆண்கள் எல்லாம் மயங்கிய ஒரு நிலையில் இருக்காங்க. அங்கே ஒரு தகன மேடையே இருக்கான், இது எலக்ட்ரானிக் தகன மேடையே இருக்கான். இது இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் தகன மேடை இருக்குது? இதே நிகழ்வு வந்து ஒரு சர்ச்சிலேயோ அல்லது ஒரு பள்ளிவாசலில் நடந்ததுதான் இன்றைக்கி இந்தியாவில் இந்த பிரதமர் முதல் கொண்டு உள்துறை அமைச்சர் முதல் கொண்டு இங்கே இருக்கிற எஸ் ராஜா உட்பட எத்தனை பேரும் என்ன விதமான பேச்சுக்கள் இன்றைக்கி போயிருக்கும், மீடியாவில் என்ன இது ஓடி இருக்கும். ஒரு மாதத்துக்கு அதுதானே ஒரு ட்ரெண்டிங்காக இருந்திருக்கும், இருந்திருக்குமா இருந்திருக்கா? இல்லை அவனை வந்து காவல்துறை விசாரித்து அவன் ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிது. ஒரு போய் அப்புறம் ஒரு கோயில் மீது க களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பாகிஸ்தான் சதின்னு கூட சொல்லுவாங்க.
அப்ப தோண்டி எடுத்த பிணங்களுக்கெல்லாம் என்ன பதில் சார்?
அதெல்லாம் யார் கேள்வி கேட்குறா? எந்த ஊடகங்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இது விவாத பொருளாக கொண்டு வரலையே. நம்ம இந்தியாவில் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இந்த பட்ட விவாத பொருள் சோசியல் மீடியாவில் தான் இது பேசப்பட்டு வருது. இப்போ நம்ம வந்து மஞ்சுநாதர் தர்மசாலாவை பற்றி விவாதிக்கக்கூடிய நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவை பற்றி நம்ம பெரிய அளவு பேசல இல்லை. அங்கே என்ன நடக்குது? எனக்கு தெரிஞ்ச சில நபர்கள் அங்கே போய் ஜக்கி வாசுதேவுடைய அந்த இதில் போய் சுற்றிட்டு வந்து சொன்னாங்க, எல்லாமே மர்மமாக இருக்குது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
பராசக்தி படத்துல ஒரு வசனம் ஒண்ணு வரும், கோவில் கொடியவர்களின் கூடாரமா ஆகிவிடக்கூடாது அப்படின்னு. அந்த வசனம் இப்போ கொஞ்ச காலமா மெய்யாகிட்டு வருது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா கர்நாடகா தர்மசாலால நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயம், நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தை ஒரு அரசியல் கட்சி தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நிச்சயமாக நீங்கள் அந்த பராசக்தியில் வந்த டைலாக் தான் அது, கலைஞர் எழுதியது.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து அதுமாரி நடந்துட்டு வருது. இப்போ காஷ்மீரில் கூட உத்வா மாவட்டத்தில் ஒரு சிறுமி வந்து பூசாரிகள் ஒரு பத்து பேர் சேர்ந்து கற்பழித்து கொன்ன விவகாரம் நம்மெல்லாம் படிச்சது தான் இல்லை. அதாவது பாஜகவை சேர்ந்த முக்கிய நபர்கள் அப்படின்போது இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்து கடவுள்களுக்கு நாங்கள் தான் ஒட்டுமொத்த குத்தகையை எடுத்து வழிபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களே வந்து அப்படியே ஒரு கொடூர செயலை வந்து நிகழ்த்திய நிகழ்வுகள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது. இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சுநாதர் இந்த தர்மசாலா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறுவப்பட்டது.
தர்மசாலா கோவில்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தர்மசாலா முழுக்க முழுக்க சைவ இன சைவ இனத்தவர் தான் வந்து இந்த கோயிலுக்கு சொந்தக்காரங்க. ஆமாம், ஆனால் வந்து வைஷ்ண வைஷ்ணவ மக்கள் தான் வந்து பூசாரிகளாக இருக்காங்களாம். ஆனால் இப்போ நிர்வாகம் முழுக்க ஜெயினுடைய சமூகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கான். இப்போ சைவ இல்லை சைவ கோயிலை வைஷ்ணவ பூஜாரிகள் கொண்டு ஜெயின் சமூகத்தால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு கோயில் தான் இது.
சைவ சமணம் அப்படின்றது நம்ம
புரியுதுங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னிந்தியாவில் மிக பிரம்மாண்டமான பெரிய கோயில் இது. அப்போ இந்த கோயிலில் வந்து துப்புரவு பணியாளராக செயல்பட்டிருந்த ஒருத்தர் வந்து இப்போ கொடுத்து இருக்கக்கூடிய வாக்குமூலம், அவன் தொண்ணூத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையிலும் நடந்த கொடூரங்கள், அது வரையிலும் நான் அங்கே வந்து பணி செய்து நடந்த கொடூரங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் அவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுக்கல, நீதிபதிக்கு முன்னாடி வாக்குமூலமே கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குமூலத்தை பதிவு பண்ணிவிட்டு வழக்கு பதிவு செய்ய சொல்லி காவல்துறைக்கு உத்தரவு ஜூலை நாலாம் தேதி போட்டிருக்காங்க. ஆனால் இன்ன வரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சீதாராமையா வந்து நியமனம் பண்ணியிருக்காரே தவிர அதுக்கு உண்டான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைன்னு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் பலரே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னால் அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த எஸ்ஐடி டீம் வந்து எங்கெங்கே புதைச்சேன் எங்கெங்கே எரிச்சேன்னு சொன்னால் அப்போ தடயவியல் துறையினரை கூட்டுட்டு போய் அதுக்குண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்காகவே இருக்காங்க. இன்ன வரையிலையும் வந்து அந்த வாக்குமூலம் கொடுத்தானே அவனுடைய பெயர் எல்லாமே ரகசியமாக வச்சுருக்காங்க, வெளியே இல்லை வெளியே இல்லை இப்போ வெளியே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவனை வந்து சொல்கிறது உண்மையா அப்படின்ற ஆய்விலே தான் நீங்கள் இருக்கீங்க, மும்முரமாக இருக்கீங்க. அவன் சொன்ன தகவல் அடிப்படையில் போய் பரிசோதனை பண்ணி பார்த்தா தானே தெரியும் அப்படின்ற கேள்விகளை நிறைய வழக்கறிஞர்கள் சமூக செயற்பாட்டாளர்கள் எழுப்பிட்டு தான் இருக்காங்க. பட்டு அரசும் வந்து சீதாராமையா என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எங்ககிட்ட வந்து நியாயமாக நீதியாக நாங்கள் வந்து இது சம்மந்தமாக விசாரிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு பெண்கள், அதுவும் அந்த இவன் சொல்கிறான் அதில் ஒரு கொடு
தோண்டி பார்த்திருக்காங்களே சார், தோண்ட தோண்ட பிணமா வருது அப்படின்னு சொல்றாங்க.
அதான் தான் சொல்கிறேன். இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா, அதில் அவன் சொல்கிறான், அந்த பள்ளி சீருடை பள்ளி பேக்கோட ஒரு பெண்ணுக்கு குழந்தையை வந்து என்னை புதைக்க சொன்னாங்க, நான் புதைச்சேன் அப்படின்றான்.
அப்போது கோயில் என்பது அது ஒரு புனிதமான இடம் இல்லையா? அது எந்த கோயிலாக இருக்கட்டும், அது முஸ்லீம் கோயிலாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு புனிதமானது. அங்கே வந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பி ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்புகிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு. இப்போ பிள்ளைகளை ஏன்னா ஊர் பொறுக்க போனால் கூட என்ன சொல்ல, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரிடி அப்படின்றாங்க இல்லையா? ஏன்னா அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நடந்த இந்த நிகழ்வுகளை சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது. இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தி கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், அது முஸ்லீம்களுக்கு எதிராக காழ்ப்புணர்ச்சியோடு எடுக்கப்பட்ட படம். ஏன்னா மூவாயிரத்து முப்பதாயிரம் பெண்களை வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்போ இந்தியாவிலேருந்து முப்பதாயிரம் பெண்கள் ஐஎஸ்ஐஎஸ் போய் சேர்றாங்கன்னா அப்போ இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கை அப்படி ஒரு கேள்வி கே கேவலமானதா? ஏன்னா ஒரு பெண்ணு இங்கேருந்து வெளிநாடுக்கு போகணும்னு சொன்னால் அதுக்குண்டான ஆவணங்கள் இல்லாமல் போக முடியாது இல்லையா? திருட்டுத்தனமாக போக முடியாது இல்லையா? நான் ஐஎஸ்ஐஎஸ்ல சேர்த்துட்டாங்க, எவ்வளோ முப்பதாயிரம் பேர். கடைசியாக அந்த இயக்குனர் என்ன சொன்னால், முப்பதாயிரம் பேர் இல்லை, ஆனால் கொஞ்சம் பேர் போயிருக்காங்க அப்படின்ட்டான், கொஞ்சம் பேர் போயிருக்காங்கன்ட்டான். அப்போது அது ஒரு முஸ்லீம்களுக்கு வன்மத்தை தூண்டக்கூடிய ஒரு படம், திரைப்படம் தி கேரளா ஸ்டோரி. அந்த திரைப்படத்தை இதே கர்நாடகாவில் பிரதமரும் உள்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்க, கேரளா ஸ்டோரியை பாருங்கள், கேரளா ஸ்டோரியை வந்து திரையிடக்கூடாதுன்னு காங்கிரஸ் எதிர்க்குது, ஆனால் நாங்கள் ஆதரிக்கிறோம், கேரளா ஸ்டோரி போல் உங்கள் பெண்களை வந்து காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இதே பிரதமரும் இதே உள்துறை அமைச்சரும் அன்னைக்கு இந்த தேர்தல் நேரத்தில் பேசுனாங்களா இல்லையா? க கர்நாடகாவில் பேசினாங்க
இல்ல, வெளிநாட்டுக்கு போனாதான் நாங்க வந்து அதை பேசுவோம், கேட்போம். ஆனா உள்நாட்டுக்குள்ளே என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் எத்தனை பேர் காணாமல் போனாலும் நாங்க அதை கேட்க மாட்டோம் அப்படின்னு.
அப் அப்படின்னு இருக்குது. அது நமக்கு தெரியாது. அப்போது பிரதமரே பேசினேன், இன்றைக்கி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அப்போ பிரதமருக்கு இது தெரியலையா, உள்துறை அமைச்சருக்கு இது தெரியலையா? உடனே இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய டீம் இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆபத்துங்க இது. அப்புறம் நாளைக்கு வந்து கோயில்களுக்கு போகிறதுக்கே வந்து பயப்படுவாங்களா இல்லையா?
நிச்சயமா.
நமக்கெல்லாம் அப்பார சக்தி சக்தி கோயிலை போய் சாமி கும்பிட்டாதான் அவனுக்கு நன்மை அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த செய்திகள்லாம் வந்து எப்படி ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தும் அப்படின்போது நூறு பேர், சரி நூறு பேர் காணாமல் போயிருக்காங்கன்ற விஷயத்த கர்நாடகா காவல்துறையில் எவ்வளோ பதிவு செய்யப்பட்டிருக்கு வழக்குகள் அப்படின்றதும் நம்ம பார்க்கணுமா இல்லையா? நிச்சயம் வந்து அங்கே போயிருக்காங்க, இறந்துட்டாங்க, அவன் எரிச்சிட்டான், புதைச்சிட்டான், எல்லாம் முடிஞ்சுது. அப்போ அது சம்மந்தமான வழக்கு கொடுப்பாங்களா இல்லையா? என் மக காணலை, என் பேத்தி காணலை, என் மனைவி காணலை அப்படின்னு புகார் கொடுத்துருப்பாங்களா இல்லையா? என்னுடைய கணவர் காணலைன்னு புகார், அந்த புகார்கள் சம்பந்தமாக அங்கே காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
இப்போ சமீபத்தில் குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளாக வந்து எட்டாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்காங்க. எவ்வளோ எட்டாயிரம் பெண்கள் காணாமல் போயிருக்காங்கன்ற ஒரு அதிர்ச்சி தகவலை வந்து வெளியிட்டாங்க. பட் அது சம்மந்தமாக கூட எந்த ஒரு விரிவான விசாரணை இல்லை.
புரியுதுங்களா? ஏதோ விசிவா விசாரணை இல்லை. இப்போ எனக்கு என்னன்னு சொன்னால், இப்போ தர்மசாலா மஞ்சுநாதர் தர்மசாலாவில் கர்நாடகாவில் புகழ்பெற்ற அந்த கோயில் அது. அந்த கோயிலே இப்படி நடந்திருக்குன்னு சொன்னால், அப்போது குஜராத்தில் நடந்த எட்டாயிரம் பெண்கள் காணாமல் போனதுக்கும் இது போல் காரணமாக இருக்குமா அப்படின்ற சந்தேகம் இந்திய மக்களுக்கு எழும்புமா எழும்பாதான் சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு பெண்ணை வந்து நாங்கள் எரிச்சோம், எரிக்கிறதுக்கு கொண்டு வந்து இது புதைக்கிறதுக்கு கொண்டு வந்தாங்க. அதை வந்து ஆசிட் விட்டு முகத்தை வந்து எரிச்சிருந்தாங்க. ஒரு ஆணை கொண்டு வந்தாங்க, அவனை கையை காலை வந்து சேரில் கட்டி போட்டு அவனை வந்து கொன்று அவனை இது பண்ணியிருக்கான். அவனை எடுத்து வந்து புதைக்க சொன்னாங்க. இப்படி நான் வந்து புதைச்ச நூற்றுக்கணக்கான பிரேதங்களும் விதவிதமாக இருந்தது. பட் நான் எங்கே வெளியே போய் சொன்னாலும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அச்சத்தில் இருந்து இத்தனை பயந்துட்டு இருந்து இனி நம்ம வாழ்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் துணிஞ்சு எனக்கு உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வாக்குமூலம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒருத்தர் துணிஞ்சு வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கான். ஆனால் காவல்துறையும் சரி மத்திய அரசும் சரி இது இது சம்பந்தமாக வந்து மெத்தன போக்கு தானே கடைபிடிக்கிறாங்க.
இவ்வளவு பெரிய உண்மையை வெளியே சொன்ன அவரோட உயிருக்கு பாதுகாப்பு கூட இன்னும் கொடுக்காம இருக்காங்க.
இதே நிகழ்வு வந்து ஒரு சர்ச்சிலேயோ அல்லது ஒரு பள்ளிவாசல் நடந்ததுதான் இன்றைக்கி இந்தியாவில் இந்த பிரதமர் முதல் கொண்டு உள்துறை அமைச்சர் முதல் கொண்டு இங்கே இருக்கிற எஸ் ராஜா உட்பட எத்தனை பேரும் என்ன விதமான பேச்சுக்கள் இன்றைக்கி போயிருக்கோம், மீடியாவில் என்ன இது ஓடி இருக்கும். ஒரு மாதத்துக்கு அதுதானே ஒரு ட்ரெண்டிங்காக இருந்திருக்கும், இருந்திருக்குமா இருந்திருக்கா? இன்னைக்கு இது சம்பந்தமான முக்கியமான ஊடகங்களை விவாதிக்க பயப்படுது, விவாதிக்க வந்து முன் வரலைன்னு சொன்னால் அப்போ இது இது என்ன விதமான ஊடக அறம்? இது இது ஒரு கேடுகட்ட ஊடக அறமா இல்லையா? நூறு பெண்கள்ங்க, அந்த நூறு பேரில் அந்த ஊடகவியலாளருடைய மனைவியாக இருந்திருக்கலாம், மகளாக இருந்திருக்கலாம்.
யாருக்கு பயந்து அந்த செய்தியை வெளியே சொல்ல மறைக்கிறாங்க சார்?
இல்லை யாருக்கு பயந்துன்னு சொன்னால் அப்போ அதிகார வர்க்கமே இன்ன வரையிலையும் புகாரை வாங்கி பதிவு செஞ்சு, எப்பவுமே ஒரு புகார் பதிவு செஞ்சு அந்த சம்மந்தமாக உடனே அங்கே போய் நம்ம வந்து விசாரணைக்கு போ போய் அதை நம்ம நடவடிக்கை எடுத்தால் தான் அதில் வந்து தடயங்கள் நமக்கு கிடைக்கும். இவன் புகார் அதாவது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து போலீஸ் பதிவு செஞ்சு அது சம்மந்தமாக ஊடகங்களில் செய்தி வந்த பிறகு கூட இன்ன வரையிலும் போய் அங்கே எங்கெங்கே இடத்துல நீ புதைச்ச, எங்கெங்கே இடத்துல நீ எரிச்ச, யார் அது யார் யார் நபர்கள் அப்படின்ற விசாரணையை வந்து இவ்வளோ மெத்தனமாக இவங்க தொடங்குறாங்கன்னா அப்போ வந்து இந்த விஷயத்தை மூடி மறைக்க தான் பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சொல்லவும் செய்வாங்க, அந்த சொன்ன நூறு பேரை பெண்களை கொண்டு புதைச்ச அவன் வந்து ஒரு மனநோயாளின்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இதுல அந்த கொலை செய்யப்பட்ட அனைத்து பேருமே பாத்தீங்கன்னா ஆசிட் ஊத்தி கட்டி வச்சு அவங்க உடலால் உடல் அளவுல துன்புறுத்தப்பட்டு இறந்திருக்கிறதா அந்த அந்த துப்பு கொடுத்த நபர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்கள துன்புறுத்துற அளவுக்கான தேவை என்ன வருது, என்ன நோக்கத்திற்காக அவங்க கொலை செய்யப்பட்டிருப்பாங்க சார்?
இல்லை, இது போல் வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கலாம். அதை பார்க்கக்கூடிய நபர்கள் இது வெளியே போய் சொல்லிடுவாங்கன்றதுக்காக துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம். அல்லது இது தவிர மற்ற மற்ற சமூக விரோத செயல்கள் அங்கே நடந்திருக்கலாம். அந்த விஷயம் வெளியே போய் எங்கன்னா தெரிஞ்சுதுன்னா அது நமக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு இருக்கலாம். பல காரணங்கள் இருக்குமா இல்லையா?
புரியுதுங்களா? அதுதான் ஒரு சைவ கோயிலாக இருந்துக்கிட்டாரு. வைஷ்ணவர்கள் வந்து பூசாரிகளாக இருக்காங்க, ஜெயின் சமூகத்தினர் நிர்வகிக்கிறாங்க. இதிலே சில பல முரண்கள் இருக்குது, புரியுதுங்களா? முரண்கள் இருக்குது. அப்போது எப்பவுமே வந்து சைவ வைஷ்ணவ கோயில்களை வந்து நிர்வாகத்தை ஜெயின் சமூகத்தினர் பண்ண மாட்டாங்க. ஜெயினுக்குன்னு தனியாக கோயில் கட்டியிருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் இது வந்து ஜெயின் சமூகத்தினர் தான் நிர்வகிக்கிறாங்க. அப்படின்போது அப்போது ஒரு கால் இந்த ஜெயின் சமூகத்தில் வந்து அந்த பெண் கன்னியாஸ்திரி மாரி பிரம்மச்சாரி மாரி ஆகிறாங்களா, அந்த மாதிரியெல்லாம் போகும்போது அதுக்கு மறுப்பு தைக்கக்கூடிய த தெரிவிக்கக்கூடிய மாணவிகளை கொண்டு இருக்காங்களா,
ம், ம்.
இல்லை அந்த தகவல்களை வந்து வெளியே போகக்கூடாது என்று
இல்ல, அவங்களுக்கு வந்து இந்து மதத்துல இருக்கக்கூடிய சிவன் மீது அதிக விருப்பம் இருந்தனாலதான் வந்து அவங்க அதை நிர்வகிக்க ஆரம்பிச்சதா சொல்லப்படுது சார்.
எப்படி எப்படி
அந்த வீரேந்திர ஹெக்டே அவர் இருக்கார்ல நிர்வாகி, அவருக்கு வந்து இந்த இந்து சமயத்துல இருக்கக்கூடிய சிவன் மீது நிறைய நாட்டம் இருந்ததுனாலதான் அவங்க அதை நிர்வகிக்க தொடங்குனதா சொல்லப்படுறாங்க.
இல்லை இல்லை நானும் சொல்கிறேன், சிவன் மீது உங்களுக்கு நாட்டம் இருந்தது, அதனால் நீங்கள் நிர்வாகி தொடங்குறீங்கன்னு சொன்னாலும் ஆனால் அதுக்கு லாஜிக்காக செட் ஆகலையே. சைவ கோயில் வந்து சைவ இனத்தளவு தான் வந்து பூசாரிகளாக இருப்பாங்க, நிர்வாகமும் அவங்க தான் பண்ணுவாங்க. அதேமாதிரி வைஷ்ணவ கோயில் இருந்தால் வைஷ்ணவர்கள் தான் பூசாரிகளாக இருப்பாங்க, அவங்க தான் நிர்வாகமும் செய்வாங்க. இது முரண் இருக்குது. சைவ கோயிலில் வைஷ்ணவ பூஜாரிகள் இருக்காங்க, ஜெயின் சமூகத்தை நிர்வகிக்கிறாங்கன்னும் போது இதில் ஒரு முரணே இருக்குது. பட் அது நம்ம அந்த விஷயத்தை ஆழமாக நம்ம விரிவாக பேச முடியாது. ஆஸ் பர் நான் ஒரு முஸ்லீமான்றதுனால அது பேச முடியாது, புரியுதுங்களா? ஆனால் இங்கே நடந்த கொலைகளை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, இதே தமிழ்நாட்டில் சங்க இது சங்கரம இதில் இதே தமிழ்நாட்டில் காஞ்சி காஞ்சிபுரத்தில் சங்கர்ராமன் ஒருத்தர் படுகொலை செய்யப்படுறார்.
காஞ்சி சங்கர்.
சங்கர்ராமன் படுகொலை செய்யப்படுறார். அந்த விசாரணையை வந்து காவல்துறை ஸ்பெஷல் டீம் விசாரிக்குது. அந்த விசாரணையில் வந்து ஜெயேந்திரரும் விஜயேந்திரரும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி அந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் டீம் வந்து அன்றைய முதல்வர் ஜெயலலிதா கிட்ட சொன்னோன்னே அந்த மாதிரி என்ன பண்ணுது, பிடிச்சி எல்லாரும் தூக்கி உள்ளே போடுன்னு. ஆனால் விஜயேந்திரன் ஜெயேந்திரன் தொடணும்னு சொன்னால் பிரதமர் ஜனாதிபதியே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அதை மீறி சட்டம் தான் தன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வேலை செஞ்சு தூக்கி உள்ளே போட்டாங்களா இல்லையா சொல்லுங்கள்? உள்ளே போட்டாங்க. அந்த வழக்கு வந்து நடக்கிறது ஒரு நீதியாக இருந்தது. இப்போ அது போன்ற ஒரு முதல்வர் வந்து இன்றைக்கி கர்நாடகாவில் இருந்திருந்தார்னா இந்நேரம் வந்து அது சம்மந்தமாக ஒட்டுமொத்தமாக யாராக இருக்கட்டும், கோயில் நிர்வாகியாக இருந்தால் என்ன, இல்லை கோயில் பூசாரி இருந்தால் கூட என்ன, இல்லை இந்த நாட்டை கூடிய ஆளக்கூடிய பிரதமரோ ஜனாதிபதியாக இருந்தால் கூட என்னன்ற, இப்படி ஒரு கொடூரத்தை அரங்கேற்றி இருக்கக்கூடிய நபர்களை யாரையுமே வந்து விடக்கூடாதுன்ற அவங்களுக்கு
இப்ப சித்தராமையா அவர்களுக்கு தெரிஞ்சதே இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை சித்தாராமையாவுக்கு தெரிஞ்சு நடக்குதா அப்படின்றதில்ல. ஏன்னா இப்போ உங்க சொல்லக்கூடிய ஆட்சி அந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூத்தஞ்சு முதல் பதினாலு வரையும் யார் ஆண்டுட்டு இருந்தாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அப்போ காங்கிரஸ் தான் அதிகமாக ஆண்டு இருக்குன்னு வைங்க. இப்போ காங்கிரஸ் ஆண்டு இருந்தாங்கன்னா காங்கிரஸ் சம்மந்தப்பட்ட நபர்கள் அதில் தொடர்பு இருந்தால் கூட சித்தராமையா நடவடிக்கை எடுக்கணுன்ற.
சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும் எல்லாரும். அப்பாவி எத்தனை கனவுகளோடு அங்கே வந்திருப்பாங்க கோயிலுக்கு, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பலவிதமான தன்னுடைய கல்வியில் வந்து சிறந்த மதிப்பெண் எடுக்கணும்னு வேண்டதுக்காக போயிருக்கக்கூடிய பெண்கள், பெண் மாணவிகளாக இருக்கலாம். தன்னுடைய வாழ்க்கை துணை நல்லவனாக வரணுன்றதுக்காக வேண்டதுக்காக, இப்படி ப பலவிதமான கனவுகளோடு போயிருக்கக்கூடிய அந்த பெண்களை கொடுமையாக வந்து ப வன்புணர்ச்சி செய்து அவர்களை வந்து கொடுமையாக அடித்து கொன்று அவர்களுடைய குடும்பத்தாருக்கே அந்த உடலை கொடுக்காம புதைக்கிற அளவுக்கு ஒரு கொடூர சம்பவம் இன்னைக்கு இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டு நடந்திருக்கு. இதை வந்து நம்ம சாதாரணமாக பார்க்க முடியாதுன்ற நான். இது வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். இன்ன பெரிய நடவடிக்கை எதுவுமே இல்லை. அங்கே போயிட்டு நான் இங்கே எங்கே புதைச்சேன்ற அந்த புதைச்சேன்னு சொல்கிற இடத்துல போய் இன்ன வரையிலும் உங்கள் தோண்டியெல்லாம் பார்க்கல ஒன்றும்
தோண்டி பார்த்தப்போ எடுக்க எடுக்க போனமா வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் தகவல்கள் வருது சார்.
இல்லை. அது சில ஊடகங்கள் போடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தனஞ்சயின்ற உச்சநீதிமன்ற நீதி வழக்கறிஞர், அவர் கர்நாடகாவை சேர்ந்தவர். அவர் தனஞ்சய் என்ன சொல்கிறாருன்னா, புகார் இப்போ நாலாந்தேதி ஜூலை நாலாந்தேதி கொடுத்து இருபது நாள் ஆயிடுச்சு. இருபது நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெஷல் டீமு இன்ன வரையும் அவன் சொல்லக்கூடிய இடங்களுக்கு போய் சோதனை கூட இவங்க பண்ணல. அங்கே தடவியல் துறையை கொண்டு அழைய கொண்டு போய் இவங்க வந்து ஆய்வு கூட பண்ணலை இவங்க. அவன் வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் பல ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கான். அவன் பல ஆதாரங்களை அவன் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கான். நடந்ததுக்கு உண்மைன்றதுக்கப்புறம் இன்னமும் இந்த அரசும் காவல்துறையும் ஏன் மெத்தன போக்கை கடைப்பிடிக்கிறான்னு சொல்லி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், கர்நாடகாவை சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் தனஞ்சயம் வந்து தன்னுடைய அறிக்கையில் கொடுத்துருக்கார்.
இவ்வளவு பெரிய குற்ற செயலை வெளியே கொண்டு வந்து அந்த நபர் இதுக்கப்புறம் போ சந்திக்கக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ இப்போ சூழல் பார்த்தீங்கன்னா அதிகாரம் முழுக்க வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படி இருந்துன்னு சொன்னால் அந்த வாக்குமூலம் கொடுத்த அந்த நபருக்கு உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். இல்லை அவனை வந்து காவல்துறை விசாரித்து அவன் ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஒரு போய் அப்புறம் ஒரு கோயில் மீது க களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பாகிஸ்தான் சதின்னு கூட சொல்லுவாங்க.
அப்ப தோண்டி எடுத்த பிணங்களுக்கெல்லாம் என்ன பதில் சார்?
அதெல்லாம் யார் கேள்வி கேட்குறா? எந்த ஊடகங்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இதை விவாத பொருளாக கொண்டு வரலையே. நம்ம இந்தியாவில் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இந்த பட்ட விவாத பொருள் சோசியல் மீடியாவில் தான் இது பேசப்பட்டு வருது.
மக்களின் மூட நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசு இது அப்படின்னும் பேசப்படுது சார். அந்த கருத்து குறித்த உங்களுடைய பார்வை என்ன
இல்லை, அது வந்து மக்கள் நம்பிக்கை மாடு மூட நம்பிக்கை அப்படின்றதோட நம்பிக்கை தானே. நம்ம ஒரு அதாவது நமக்கெல்லாம்
சார்? ஒரு பெண் பிள்ளைய கூட்டிட்டு போய் ஒரு தர்மசாலான்னு ஒரு இடத்துல விடுறாங்க. ஒரு சொந்தக்காரங்க வீட்டுல நம்ம விடுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் விடணும்னா பயப்படுவோம். ஆனா யாருன்னே தெரியாத ஒரு சாமியார் கிட்ட பெண் பிள்ளைகளை அங்க தங்க வைக்கிறது எப்படி சார்?
இல்லை, அதெல்லாம் தவிர்க்கணுன்றேன். அதெல்லாம் மூடப்பழக்கம்னு நம்ம சொல்ல முடியாது. அது காலங்காலமாக வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் தவிர்க்கணும். இனியாச்சும் வந்து பெண் பிள்ளைகளை வந்து அங்கே கொண்டு போய் விடுறது, இது போல் வந்து அங்கே காணாமல் போயிடுச்சுன்னா அது சம்மந்தமாக புகார் கொடுத்து அதை வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணுறேன். ஏங்க என்ன சொன்னால் என்னங்க நடக்கும்? இப்போ ஒன்றும் இல்லை, ஜக்கி வாசுதேவ் கிட்ட வந்து எத்தனை பெண்கள் போய் அடைப்பட்டு கிடக்குறாங்க பார்த்தீங்களா இல்லையா? என்ன எந்த அரசு என்ன பண்ணுது, எந்த நீதிமன்றம் என்ன பண்ணுது, எந்த காவல்துறை அங்கே என்ன பண்ணுது? ஜனாதிபதி முதல் கொண்டு உள்துறை அமைச்சர், நீதிபதி, எல் பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் அவன் காலடியில் போய் கிடக்குறாங்க, ஜக்கி வாசுதேவ் கிட்ட போய் கிடக்குறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ரெண்டு பெண்களுடைய தாய் தந்தை வந்து இதே உச்ச உயர் நீதிமன்றத்தில் என்ன கதல் கதறினாங்க, கதறினாங்களா இல்லையா? அப்போ வந்து பேச அவங்கள போய் பார்க்கவே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அங்கே வந்து முழுக்க முழுக்க வந்து கஞ்சா போதை வந்து கொடுக்கப்பட்டு அதுக்கு வந்து அந்த பெண்கள் ஆண்கள் எல்லாம் மயங்கிய ஒரு நிலையில் இருக்காங்க. அங்கே ஒரு தகன மேடையே இருக்கான், இது எலக்ட்ரானிக் தகன மேடையே இருக்கான். இது இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் தகன மேடை இருக்குது? இப்போ நம்ம வந்து மஞ்சுநாதர் தர்மசாலாவை பற்றி விவாதிக்கக்கூடிய நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவை பற்றி நம்ம பெரிய அளவு பேசல இல்லை. அங்கே என்ன நடக்குது? எனக்கு தெரிஞ்ச சில நபர்கள் அங்கே போய் ஜக்கி வாசுதேவுடைய அந்த இதில் போய் சுற்றிட்டு வந்து சொன்னாங்க, எல்லாமே மர்மமாக இருக்குது, எவனுமே பேச மாட்டான், அது ஆண் பெண் இருபாலும் பேசிக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா. ஏதோ மயக்கத்தில்னா நிச்சயம் கஞ்சா போதையில் தான் இருக்கும். கஞ்சா அடித்தா தான் அப்படியே இருப்பாங்க. ஏன்னா வெளியே கஞ்சா அடித்தாவோ போதைப் பொருள் பயன்படுத்தினாவோ புகார் இருக்குது, அவன் போய் வாங்கணும் கஷ்டம். உள்ளே அது கிடைச்சிதுன்னு சொன்னால் அங்கே பாருங்கள், சாதாரணமாக இல்லை, நல்ல பெரிய வெல்டுடு நல்லா படித்த படித்த பிள்ளைகள் முதல் கொண்டு பணக்கார வீட்டு குழந்தைகளை தான் அவன் வந்து பிளான் பண்ணி எடுக்கிறான். ஏன்னா அப்போ தான் பொருளாதாரம் கிடைக்கும்ட்டு. சாதாரணமாக இல்லை. இன்றைக்கி மஞ்சுநாதர் ஆலய தர்மசாலா விஷயத்தை எப்படி கர்நாடக அரசு கடந்து போகுதோ அதேமாரி தமிழ்நாட்டில் வந்து ஜக்கி வாசுதேவ விஷயமும் கடந்து போகிறாங்க.
இதற்கெல்லாம் என்ன தீர்வு கிடைக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து இனிவரும் காலங்கள்ல பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.